Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகளை ஒருக்களித்து படுக்கச் சொல்வது ஏன்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கர்ப்ப காலத்தின் முதல் 3 மாதங்களில், அதாவது முதல் ட்ரைமஸ்டர் இருக்கும்போது எந்த பொசிஷனில் வேண்டுமானாலும் தூங்கலாம். அதாவது உங்களுக்கு பிடித்த வசதியான எந்த நிலையிலும் தூங்கலாம். ஒரு கழித்தும் படுக்கலாம், மல்லாந்தும் படுக்கலாம், குப்புற கூட படுத்து தூங்கலாம், பிரச்சனை இல்லை. முதல் 3 மாதங்களில் எந்த பொசிஷனில் படுத்து உறங்கினாலும் பெரும்பாலும் கர்ப்பிணிகளுக்கு அது எந்த சிரமத்தையும் தருவதில்லை. அதுவே இரண்டாவது மூன்றாவது ட்ரைமஸ்டரில் ஒரு கழித்து படுத்து உறங்குவதுதான் சரியானது. அதிலும் குறிப்பாக இடப்பக்கமாக ஒரு கழித்து படுத்து தூங்குவதே சரியானது. அது சௌகரியமாகவும் இருக்கும். அந்த பொசிஷன் பாதுகாப்பானதும் கூட. இடப்பக்கமாக ஒரு கழித்து படுப்பதன் மூலம் நஞ்சு கொடிக்கு செல்லும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கர்ப்பகால சிக்கல்களையும் தவிர்க்க உதவும். படுத்திருக்கும் போது 2 கால்களுக்கு இடையில் தலையணை வைத்துக் கொள்வது, முதுகு பகுதிக்கு தலையணை வைத்துக் கொள்வது போன்றவையுமே கர்ப்பிணிகளுக்கு சௌகரியமான உணர்வை தரும், நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். முதுகு பகுதி சமமாக இருக்கும்படி மல்லாந்து படுக்கும்போது, அதிலும் பிரசவ காலம் நெருங்கும் நேரத்தில் அப்படி படுப்பது ஒருவித அசௌகரியத்தை தரும். இரத்த குழாய்களில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக இரத்த ஓட்டம் குறையலாம். அதனால் உங்களுக்கு மயக்கம், மூச்சு விடுவதில் சிரமம் போன்றவை ஏற்படலாம். இரத்த அழுத்த அளவும் குறையலாம். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கவே ஒரு கழித்து படுக்கவும் தலையணை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஒரு கழித்து படுத்த நிலையிலும் உங்களுக்கு மூச்சுவிட சிரமம் இருந்தாலோ அசௌகரியமாக உணர்ந்தாலோ மருத்துவ ஆலோசனை பெறுவது பாதுகாப்பானது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.